தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை, சீமானுக்கு கிடைத்த வெற்றி, வாழ்த்திய செந்தில்வேல். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, தைப்பூசத்திற்கு அரசு பொது விடுமுறை விட வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் நீண்ட நாள் கோரிக்கை வைத்திருந்தாருங்க. குறிப்பாக அதிமுக ஆட்சியில் அண்ணன் சீமானின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டதுங்க. அப்போது இந்த செந்தில்வேல் இன்று அனுதினமும் அண்ணன் சீமானை திட்டிக்கொண்டு பிழப்பு நடத்தக்கூடிய ஊடகவியலாளர் அன்றைய பொழுது அண்ணன் சீமான் அவர்களை வாழ்த்தி பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா, இந்த செந்தில்வேல் தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை மகிழ்ச்சி, சீமான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்று பதிவு பண்ணியிருந்தாருங்க. செந்தில்வேலின் இந்த பதிவு தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிட்டு இருக்குங்க. செந்தில்வேலின் பதிவை சுட்டிக்காட்டி பலரும் செந்தில்வேலு அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதில் நாம் தமிழர் கட்சியின் IT wing பொறுப்பாளர் சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள் கொஞ்சம் நஞ்சா பேச்சா பேசுன என்று செந்தில்வேலை டேக் பண்ணியிருந்தாருங்க. அதே போல் தமிழன் சத்யா என்ற சகோதரர் வந்து அறிவாலயத்தில் பிச்சை எடுத்து தின்பதற்கு முன்பு செந்தில்வேல் இப்படியெல்லாம் பேசியிருந்தார் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. நாம் தமிழர் கட்சியின் அரசியலை பாராட்டிய இந்த செந்தில்வேல் இன்று திமுகவுக்கு விசுவாசமாக திமுகவிற்கு அடிமை வேலை பார்த்து பிழைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ந்து விமர்சிப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.